அன்பார்ந்தவர்களே, இன்றைய புனிதர் புனித மத்தேயு, திருத்தூதர் நற்செய்தியாளர். புனித மத்தேயு இவருடைய சொந்த ஊர் கப்பர்நாகும். இவருடைய தந்தையின் பெயர் அல்பேயு. இவருடைய பணி சுங்கச்சாவடியில் வரி வசூலிப்பது. ஆண்டவர் இயேசு இவரை அழைத்தார். இயேசுடைய பணியை தொடர பெயர் சொல்லி அழைத்தார். அந்த தருணத்திலே இயேசுவை மத்தேயுடைய இல்லத்திற்கு அழைத்து விருந்தொன்று கொடுக்கின்றார். அதனால் மக்களெல்லாம் இயேசு பாவிகளோடு உணவருந்துகிறாரே என்று பரிசேயர்களெல்லாம் முணுமுணுத்தார்கள். அதற்கு பதிலாக ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு கொடுத்த பதில், நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று மத்தேயு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனம் பனிரெண்டிலே பதிலளிக்கின்றார். இந்த நிகழ்வுக்கு பிறகு மத்தேயுடைய பெயரானது விவிலியத்தில் காணப்படுவதில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசுடைய அழைப்புக்கு ஏற்றபடி தன்னை முழுமையாக கையளித்தவராக இறை பணியை செய்யக்கூடிய திருத்தூதராக நற்செய்தியாளராக தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கின்றார். இவர் இயேசுடைய உயிர்ப்புக்கு பிறகு பெர்சியா, பார்த்தியா, எத்தியோப்பியா போன்ற பகுதிகளில் நற்செய்தி அறிவித்ததாக சொல்லப்படுகிறது. எத்தியோப்பியாவில் இவர் நற்செய்தி அறிவிக்கும் போது கல்லால் எறிந்து கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இவர் ஒரு எழுத்தாளர். எனவே ஆண்டவர் இயேசு கூறிய வார்த்தைகள், அவர் செய்த புதுமைகள், அவர் கேட்டவை அனைத்தையும் எழுத்துக்களில் பொறித்து நாம் இப்பொழுது பெற்றிருக்கக்கூடிய நற்செய்திகளின் முதல் நூலான புனித மத்தேயு நற்செய்தியை சிறப்பாக வரையறுத்துள்ளார். எனவே இயேசுடைய வாழ்க்கை வரலாறும் இயேசுடைய மூதாதையர் பட்டியல் அனைத்தையும் கொண்டு அவர் சிறப்பாக இயேசுடைய பணியை நிறைவேற்றியிருக்கிறார். அன்பானவர்களை, நாம் பெற்ற இறை ஆசிரியரை முழுமையாக பயன்படுத்துவோம் இறைவனை போற்றுவதற்கு.